Hello friends, welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க ஃபாஸ்டிங் வந்து பிரேக் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ட்ரிங்க்கை எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். weight loss பண்ணுறவங்க தாராளமாக இந்த ட்ரிங்க்கை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இதை எடுக்கும்போது நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும். வாங்க இந்த energydrink நம்ம எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹெல்த்தி ட்ரிங்க் செய்கிறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் oats add பண்ணியிருக்கேன். oats 3 table spoon சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது சப்ஜா சீட்ஸு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே dry fruits எல்லாமே நான் நைட்டே ஊற வச்சுருக்கேங்க. இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு. பேரிச்சை பழத்தில் இருக்கிற அந்த சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக நம்ம அரைச்சிக்க போகிறோங்க. பாதாமுக்கு மேலே இருக்கிற தோலையும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கேங்க. இதில் வந்து நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை அந்த தண்ணியோடவே சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஓட்ஸும் சப்ஜா சீட்ஸும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ அடுத்தது இதில் நம்ம ஊற வச்சுருந்தா ஓட்ஸை சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு பால் சேர்த்துட்டு ஒரு வாழைப்பழம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை க்ளோஸ் பண்ணி நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சதை நம்ம ஒரு சர்விங் கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சப்ஜா சீட்ஸ் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, இப்போ இதுவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஹெல்த்தி ட்ரிங்க் இப்போ சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.